பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலக்கி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இதுவரைக்கும் உங்களோட அமைதியை கெடுக்கிற, உங்களோட முன்னேற்றத்தை மெதுவாக்குற, உங்களோட அன்பை ஒரு வசதியா பயன்படுத்திக்கிட்டே இருந்த சில உறவுகள் பத்தி நீங்க மௌனமா இருந்தீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மௌனம் நீளாது. நீங்க பேச ஆரம்பிப்பீங்க, இல்லைனா பேசாம விலக ஆரம்பிப்பீங்க. ரெண்டுமே நடக்கும். இந்த வீடியோ முழுக்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா எந்த காலகட்டத்துல இந்த பிரிவு தெளிவா உருவாகும், இது சண்டையோட வருமா இல்ல அமைதியா நடக்குமா, அந்த உறவு நீங்கினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, மனசு எப்படி லைட்டா மாறப்போகுது, அந்த உண்மையான பதிலை நான் இறுதியில தெளிவா சொல்ல போறேன். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷபராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை எப்படியும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த வீடியோ எந்த வயசுல இருந்து பார்த்தாலும் சரி, எந்த நிலையிலிருந்து கேட்டாலும் சரி, jothidam எப்போதும் உங்களை இப்படித்தான் நடக்கும் என்று கட்டாயப்படுத்த கூடாதுங்க. jothidam என்ன சொல்லுதுன்னா, இந்த காலத்துல இந்த மாதிரியான அனுபவங்கள் வர வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி தடைகள் இருக்கலாம், இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கலாம், அவ்வளவுதான். அது உங்க வாழ்க்கையை நடத்த வரல, உங்க முயற்சியை நிறுத்த சொல்ல வரல. அதனால்தான் ஒரு விஷயத்த மனசுல நல்லா வச்சுக்கோங்க. jothidam வழிகாட்டும், வாழ்க்கையை நீங்க தான் நடத்தணும். ரிஷபராசிக்காரர்களே, சில நேரம் நீங்க சுத்தி பார்த்தா இந்த மாதிரி தோணும், இவன் எவ்வளோ வசதியா இருக்கான், அவன் வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கு, நம்ம மட்டும் ஏன் எதுவுமே மாற மாட்டேங்குது, இந்த மாதிரி எண்ணங்கள் வருது. அதுல தப்பே இல்லைங்க. ஆனா அந்த எண்ணத்துல நீங்க நீண்ட நேரமா நிக்க கூடாது. ஏன்னா நீங்க பாக்குற வெளிப்படையான வசதிக்கு பின்னால அவர்களோட உழைப்பு இருக்கும், அவர்களோட முயற்சி இருக்கும், அவர்களுடைய பொறுமை இருக்கும். அதை நம்ம வெளியில இருந்தே நீங்க பார்க்க முடியாதுங்க. இன்னொரு விஷயம் ரிஷபராசிக்காரர்களே, நிறைய பேர் வேலை இல்லை, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்க. உண்மை என்னன்னா அந்த வேலைகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது நம்ம கனவு வேலை மாதிரி உடனே இருக்காது. அதுக்காக எதுவும் செய்யாம நிற்க கூடாது. இப்ப கிடைக்கிற வேலை சின்னதாக இருந்தாலும் அதை மரியாதையோடு செய்யுங்க. அதிலிருந்து தான் அடுத்தபடி வரும், அதிலிருந்து தான் உங்க அனுபவம் உருவாகும். அதே நேரத்துல உங்க கனவுகள் வேலைக்கான முயற்சியை நிறுத்தாதீங்க. ரெண்டையுமே ஒன்னா கொண்டு போங்க. ரிஷபராசிக்காரர்களே, முக்கியமான ஒரு விஷயம், யாரையும் உங்க வாழ்க்கைக்கான ஆதாரமா வச்சுக்காதீங்க. யாராவது செய்வாங்க, யாராவது காப்பாத்துவாங்க, யாராவது கை கொடுப்பாங்க, இந்த மாதிரி எதிர்பார்ப்பு நம்ம மனசை மெதுவா சோர்வடைய வைக்கும். உங்களுக்குன்னு ஒரு வழி கண்டிப்பா இருக்கு. அது மத்தவங்களோட வழி மாதிரி இருக்குன்னு அவசியம் இல்லை. சில நேரம் சோர்வு வரும், மனசுடையும், இதெல்லாம் போதும் போதும் அப்படின்னு தோணும். இந்த நேரத்துல ஒரு விஷயத்த தெளிவா நினைச்சுக்கோங்க. சோர்வு வந்தது தோல்வி இல்லை, முயற்சி நிறுத்தினது தான் தோல்வி. எப்போதும் உங்களை திசை திருப்புற விஷயங்கள்ல போகாதீங்க. அவசர முடிவுகள், தவறான பழக்கங்கள், சின்ன சந்தோஷத்துக்காக பெரிய வாழ்க்கையை பாதிக்கிற பாதைகள், இதெல்லாம் ஒரு நாளைக்கு சுகமாக தோணலாம். ஆனா நீண்ட காலத்துல வாழ்க்கையை உடைக்கும். ரிஷபராசிக்காரர்களே, வீட்டுல உங்க கூட இருக்கிற பெரியவங்களுக்கு எப்பயும் மரியாதை கொடுங்க. அது சும்மா ஒரு பழக்கம் இல்லை, அது உங்க வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு. வீட்டுக்குள்ள மனசு நல்லா இருந்தா வெளியில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீங்க நாங்க தாங்க முடியும். இன்னொரு விஷயம் முக்கியங்க, ஜோதிடத்துல அதிர்ஷ்டம் வரும், இந்த நேரத்துல எல்லாம் நடக்கும் என்று சொல்றதை கேட்டுக்கொண்டது உங்க முயற்சியை நிறுத்தாதீங்க. அதிர்ஷ்டமான கண்டிப்பா வரும், ஆனா அது முயற்சி பண்றவங்களுக்கு தான் பலன் தரும். உழைப்பில்லாம அதிர்ஷ்டம் மட்டும் வாழ்க்கையை மாற்றாது. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அதுல உங்க வாழ்க்கையில நீங்க எங்க தவறு செய்றீங்க என்று சில இடங்களாவது கண்டிப்பாக புரியும். அதை கவனிங்க, அதை நிறுத்துங்க. மாற்றம் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். ரிஷபராசிக்காரர்களே, எல்லாம் நல்லா தான் நடக்குங்க. ஆனா நீங்க முயற்சி பண்ணணும், நம்பிக்கையை விடக்கூடாது, உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லது மெதுவாக வரும், ஆனா நிச்சயமா வரும். அது வரைக்கும் நீங்க உங்களை விட்டுறாதீங்க. இந்த வீடியோவை முடிவா கேட்டா உங்களுக்கு மூன்று விஷயங்கள் தெளிவாக புரியும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை ஏன் ஒரே மாதிரி நகர்ந்துட்டே இருந்தது, அல்லது ஏன் சில விஷயங்கள் நடக்காமல் நின்று போனது, எந்த வருடங்களில் எந்த மாதிரியான அழுத்தங்கள், தாமதங்கள், குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நீங்கள் எதை தொடரணும், எதை நிறுத்தணும், எந்த விஷயங்களை நீ முக்கியமாக எடுத்துக்கணும், எதை இனி உங்க வாழ்க்கையில இடம் கொடுக்க கூடாது, இதையெல்லாம் பயம் காட்டாம அதிரடி வாக்குறுதி இல்ல, உண்மையா ஒவ்வொரு கட்டமா புரிய வைக்கதான் இந்த வீடியோ. இது ஒரு சாதாரண ராசி பலன் இல்ல, ஒரு நாளுக்கான கணிப்பும் இல்லை. இது உங்க வாழ்க்கையை பின்னாடி இருந்து பார்த்து அப்படியே அதனால தான் நின்று புரிய வைக்கும் ஒரு விளக்கம். இப்போ ரிஷபராசிக்காரர்களே, இந்த இடத்துல ஒரு விஷயம் மனசுல வைங்க. இந்த வீடியோ வந்து உங்களை குறை சொல்ல வரல, உங்க குணத்தை மாத்த சொல்ல வரல. உங்க வாழ்க்கை இதுவரை எப்படி அந்த நிலையில இருந்தது, அதுக்கான காரணத்தை தெளிவா காட்ட வருது. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை பெருசா உடைஞ்சு போகல, அதே நேரம் பெருசா திடீர்னு உயரவும் இல்லை. இந்த நடுவுல நின்னு போ உணர்வே உங்களை அதிகமா சோர்வடைய வச்சிருக்கும். எல்லாம் சரியாகத்தான் இருக்கு, ஆனா ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி இருக்கு. இந்த உணர்வு உங்களுக்கு ரொம்ப பரிச்சயம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எந்த இடத்துல நீங்க நீண்ட காலம் நின்றுட்டீங்க, எங்க மாற்றம் தேவையா இருந்தும் நடக்கல, அது கிரக காரணமா, நம்ம பழக்க வழக்கங்கள் அல்லது இரண்டும் சேர்ந்து வந்ததா, இதையெல்லாம் வருட வருடமா ஒவ்வொரு கட்டமாக பேச போறோம். அதனால இந்த வீடியோவை அவசரமா கேட்க வேண்டாம், பின்னணி சத்தமா கூட வைக்க வேண்டாம். இது அமைதியா கேட்க வேண்டிய வீடியோங்க. இப்போ இதுக்கப்புறம் நான் ஆரம்பிக்க போறது முதல் முக்கியமான பகுதி, ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை இதுவரை ஏன் இப்படியே நகர்ந்தது, கிரக காரணம் என்ன, எந்த வருடங்களில் முக்கியமான மாற்றங்கள் நடந்தது, அதிலிருந்து மெதுவா ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா பார்க்க ஆரம்பிக்கலாம். பகுதி ஒன்று, ரிஷபராசிக்காரர்கள் இதுவரைக்கும் வாழ்க்கையை இப்படியே நகர்ந்தது, கிரக வாழ்க்கை உண்மைதான். ரிஷபராசிக்காரர்களே, இந்த பகுதியில வருட வருடமா உங்க வாழ்க்கை எப்படி போனது, ஏன் சில விஷயங்கள் நடக்காம தள்ளி போனது, ஏன் எல்லாம் சரியாதானே இருக்கு ஆனா ஏதோ முன்னேற்றம் இல்லை என்ற உணர்வு வந்தது, இதைத்தான் நம்ம மெதுவா நேரடியா புரிய வைக்க போறோம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம், ரிஷபராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை திடீர்னு சிதறியது இல்லை. பல பேருக்கு மாதிரி ஒரே சம்பவம் எல்லாத்தையும் உடைச்சு போடல. உங்க வாழ்க்கை மெதுவாதான் மாறுச்சு, மெதுவாதான் நின்னது, இதனாலதான் விட்டுட்டேன், உங்களுக்கு குழப்பம் அதிகம், என்ன பெரிய தவறும் நடக்கல, அப்படி இருக்க என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு நிலையில நிக்குது? இந்த கேள்வி உங்க மனசுக்குள்ள பல வருடங்களா இருக்கு. கிரகங்கள் உண்மையில என்ன செய்யுது? பொதுவா நம்ம நினைப்பது என்ன, கிரகங்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா போகணும், கிரகங்கள் சரியில்லைன்னா எல்லாம் கெட்டு போகணும். இது பாதி உண்மைதான். முழு உண்மை என்னன்னா, சில கிரக காலங்கள் வாழ்க்கையை உடைக்காது, ஆனா அது அப்படியே வச்சிருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த பல வருடங்களா அதுதான் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருவ இருபத்தஞ்சுல வந்து ரொம்ப பெரிய முன்னேற்றம் வரும்னு எதிர்பார்த்தீங்க, ஆனா உங்களுக்கு நடக்கல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை முதல் மெதுவான நிறுத்தம். இந்த காலத்துல பல ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை இப்படிதான் இருந்திருக்கும். வேலை இருந்தது, ஆனா வளர்ச்சி மெதுவா, பணவரவு இருந்தது, ஆனா சேமிப்பு அதிகரிக்கல, உறவுகள் இருந்தது, ஆனா மனநிறைவு இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை, பெரிய சந்தோஷம் இல்லை, நடுவுல நிக்கிற நிலை. இந்த காலத்துல சனி சார்ந்த கிரக தாக்கம் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை வேகத்தை மெதுவாக்கி வைத்தது. சனி உடனே பலன் தரும் கிரகம் அல்ல. அது என்ன செய்யறது தெரியுமா? நீ இங்க நிக்க முடியுமா, நீ இதை நீண்ட காலம் தாங்க முடியுமா அப்படின்னு சோதிக்கும். அதனாலதான் வந்து இந்த காலத்துல பல பேரை வேலை மாத்தலாமா, இதே இடத்துல இருக்கலாமா என்று முடிவெடுக்க நின்றுப்பீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை உள்ளார்ந்த சோர்வு. இந்த காலம் வெளியில பாக்குறவங்களுக்கு பெருசா தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சோர்வு உருவான காலம். ஒரே மாதிரி நாட்கள், ஒரே மாதிரி பொறுப்புகள், ஒரே மாதிரி சிந்தனைகள் எல்லாம் இப்படிதான் போகுதா அப்படிங்கிற எண்ணம் மெல்ல மெல்ல வேரூன்றி இருக்குங்க. இந்த இடத்துல குரு சனியின் சார்ந்த நிலைகள் ஒரு விஷயத்தை செய்தது. நீங்க புடிச்சுக்கிட்டு நிலைத்தன்மையும் கேள்வி கேட்க வச்சது. ஆனா அந்த கேள்விக்கு உடனே பதில் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தாமதம், மன அழுத்தம். இந்த காலத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். நான் நிக்கிற இடம் எனக்கு போதுமா, இது பாதுகாப்பா அல்லது பழக்கமா, வேலை விஷயத்துல மாற்றம் செய்ய நினைச்சு பயந்த காலம், உறவுகளில் பேச வேண்டிய விஷயங்களை உள்ளுக்குள்ளேயே வைத்த காலம். இந்த காலத்துல ராகு சார்ந்த தாக்கம் மனசுக்குள்ள அதிருப்தியை அதிகப்படுத்தியது. வெளியில எதுவும் மாறல, ஆனா உள்ளுக்குள்ள அமைதி குறைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நிறுத்தப்பட்ட உணர்வு. இந்த காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலத்துலதான் இந்த உணர்வு தெளிவா வந்திருக்கும். நான் ஓடல, ஆனா நான் முன்னாடியும் போகல, முயற்சி இருக்குது, பொறுப்பு இருக்குது, அனுபவம் இருக்குது, ஆனா பெரிய மாற்றம் இல்லை. இது சோம்பேறித்தனம் இல்லை, இது அதிர்ஷ்டம் இல்லாம இல்லை, இது ஒரு நீண்ட தயாரிப்பு காலம். தவறான பாதையில் இருந்தா என்ன நடக்கும்? ரிஷபராசிக்காரர்களே, நீங்க ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா நீண்ட காலம் விட மாட்டீங்க. ஆனா அந்த விஷயம் ஒண்ணு உங்களுக்கு எதிரியா மாறினா அந்த இடத்துல கிரகங்கள் உடைக்காத நிறுத்தம்.
அது இப்படிதான் தெரியும். வளர்ச்சி இல்லாத வேலை, நீடிக்காத உறவுகள், பணம் வந்தும் நிம்மதியில்லாம காரணம் அந்த பாதை உங்களை அதே இடத்துல நிறுத்திடும். இந்த பகுதியின் முக்கிய உண்மை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்க வாழ்க்கையில நடந்தது எதுவும் தண்டனை அல்ல. இது ஒரு நீண்ட சோதனை. நீங்க எதை பிடிச்சு கொள்றீங்க, எதை நீங்க விட தயார், நீங்க எங்க மாற்றம் செய்ய போறீங்க, இந்த கேள்விகளுக்கான பதில் உங்களுக்குள்ள உருவாக வேண்டிய காலம்தான் இது. இந்த பகுதியின் சாரம் வாழ்க்கை உடையல, ஆனா முன்னாடி போகவும் இல்லை. கிரகங்கள் தடுக்கல, ஆனா வேகத்தை குறைத்தது. இதனால்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல வருடங்களா இந்த நடுவுல நிக்கிற உணர்வு வந்தது. பகுதி இரண்டு, ரிஷபராசிக்காரர்கள் நடைமுறை வாழ்க்கை காரணங்கள். நம்ம என்ன தவறா செய்து கொண்டிருக்கிறோம்? ரிஷபராசிக்காரர்களே, இந்த பகுதி மனம், உணர்ச்சி, தத்துவம் அதெல்லாம் பத்தி இல்லை. இது நீங்க தினமும் எப்படி வாழ்றீங்க, எப்படி முடிவெடுக்கிறீங்க, எப்படி சில விஷயங்களை தள்ளி போடுறீங்க, அதை பற்றியது. இங்க சொல்ல போற விஷயங்கள் பெருசா தோணாது, ஆனா இதுதான் உங்க வாழ்க்கையை நீண்ட காலம் ஒரே இடத்துல நிறுத்தி வைத்த காரணங்கள். ஒரு விஷயத்த நீண்ட காலம் சரின்னு வச்சுக்கிட்டது ரிஷபராசிக்காரர்களே, நீங்க ஒரு விஷயத்த சரின்னு முடிவு பண்ணிட்டா அது நீண்ட காலம் அப்படியே வச்சிருக்கீங்க. அது வேலையாகட்டும், உறவாகட்டும், வாழ்க்கை முறையாகட்டும். ஆனா ஒரு காலத்துக்கு அப்புறம் அதே விஷயம் உங்களுக்கு பரிசாக இல்லைன்னு உள்ளுக்குள்ள தெரிய ஆரம்பிச்சாலும் நீங்க உடனே மாத்த மாட்டீங்க. இது இப்ப வேண்டாம், இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இந்த தள்ளி போடும் பழக்கம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, வருஷங்களாக நீளும். இதனால பிரச்சனை உடனே வராது, ஆனா முன்னேற்றமும் வராது. பொறுப்பை பகிராம முழுசா எடுத்துக்கிட்டது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுப்பு ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் உங்க மேல வந்தா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிடுவீங்க, வீட்டுல, வேலையில, உறவுகள்ல. ஆனா இந்த பொறுப்பு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பகிரப்பட வேண்டியது. நீங்க அதை செய்யல, அதனால உங்க நேரம் குறையும், உங்க சக்தி குறையும், உங்க வாழ்க்கை உங்க கையில இல்லாத மாதிரி தோண ஆரம்பிக்கும். நீங்க சோம்பேறி இல்லை, ஆனா அதிக சுமை மெதுவா நகர்வு நிறுத்தும். பாதுகாப்பு என்ற பெயரில பழக்கத்தையே பிடிச்சுக்கிட்டது. ரிஷபராசிக்காரர்களே, பாதுகாப்பு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு இடத்துல பாதுகாப்பு பழக்கமா மாறிடும். அந்த வேலை பிடிக்கல, ஆனா தெரிஞ்ச இடம். இந்த உறவு சோர்வாக இருக்கு, ஆனா பழக்கம். இந்த வாழ்க்கை சந்தோஷமா தரல, ஆனா மாற்றம் பயமா இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்க பாதுகாக்கணும்னு நினைச்சு பிடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உண்மை என்னன்னா அது பாதுகாப்பில்லை, அது மாற்றத்தை தள்ளி வைக்கும். பயம் பேச வேண்டிய இடத்துல அமைதியா இருந்தது. ரிஷபராசிக்காரர்கள் சண்டை விரும்பாதவர்கள். ஆனால் பேச வேண்டிய விஷயங்களை மௌனமா தள்ளி வைப்பது ஒரு தவறான நடைமுறை. உங்களுக்கு பிடிக்காத முடிவு, உங்களை பாதிக்கும் நடத்தை, உங்க எல்லையை தாண்டுற விஷயம், இதெல்லாம் பார்த்துக்கலான்னு உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க. இதனால உறவுகள் உடையில, ஆனா உங்க மனசு கனமா ஆனது. அந்த கனமே வந்து வாழ்க்கையை மெதுவாக்குது. மாற்றத்தை திட்டமில்லாமல் நினைத்தது. ரிஷபராசிக்காரங்களே, நீங்க மாற்றத்தை எதிர்க்கல, ஆனா அதை திட்டமா செய்யல. ஒரு நாள் மாறணும், ஒரு சமயம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு நடக்காம விட்டீங்க. மாற்றம், திட்டம் இதெல்லாம் நடக்காது. அதனாலதான் ஆசை இருந்தாலும் நடவடிக்கை வரல. பயத்திலிருந்து முடிவெடுத்தது. பல முக்கிய முடிவுகள் நீங்க எடுத்தது பயத்துல இருந்ததுதான். இதை விட்டா இன்னும் கஷ்டமா ஆகுமோ, இதை மாத்தினா எல்லாம் கெட்டு போயிடுமோ, இந்த பயம் வந்து உங்களை காப்பாத்துற மாதிரி தோணும். ஆனா நீண்ட காலத்துக்கு அது உங்களை ஒரே இடத்துல நிறுத்தும். இங்க சொல்ல வேண்டிய உண்மை, ரிஷபராசிக்காரர்களே, நீங்க தவறானவர்கள் இல்லை, நீங்க சோம்பேறிகள் இல்லை. ஆனா சில நடைமுறை பழக்க வழக்கங்கள், சில தள்ளி போட்ட முடிவுகள், சில பகிராத பொறுப்புகள், இவைகள் தான் உங்க வாழ்க்கையை மெதுவா நிறுத்தி வச்சது. இந்த பகுதியின் சாரம் பிரச்சனைகள் கிரகங்கள் மட்டுமில்லை, பிரச்சனை சூழல்கள் மட்டுமில்லை, சில தினசரி பழக்க வழக்கங்கள், சில நடைமுறை தவறுகள். இதை கவனிச்சாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சூப்பராகவே உங்க வாழ்க்கை நகர ஆரம்பிக்கும். பகுதி மூன்று, ரிஷபராசிக்காரர்கள் மனம் சார்ந்த காரணங்கள், நீங்களே அறியாமல் உங்களை நிறுத்திக்கிட்ட விஷயங்கள். ரிஷபராசிக்காரர்களே, இந்த பகுதி வெளியில நடக்கிற விஷயங்கள் பத்தி இல்லை, இது உங்க மனசுக்குள்ள பல வருடங்களா மெதுவா உருவான சில எண்ணங்கள், சில நம்பிக்கைகள், சில பழக்கங்களை பற்றி. இவைதான் ஒரே நாள்ல உருவானதில்லை, ஒரே சம்பவத்தால் வந்ததும் இல்லை, மெதுவா அமைதியா நீண்ட காலத்துல உங்களுக்குள்ள உருவான விஷயங்கள். நான் இப்படித்தானே நீங்களே ஒரு எல்லை போட்டுக்கிட்டது. ரிஷபராசிக்காரர்களே, ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க உங்களை இப்படி சொல்ல ஆரம்பிச்சிருப்பீங்க, நான் இவ்வளவுதான், எனக்கு இதை விட அதிகம் வேண்டாம், நான் மாறுறவன் இல்லை. இந்த வார்த்தைகள் வெளியில சொல்லப்படாது, ஆனா மனசுக்குள்ள அவை உறுதியா நின்றிருக்கும். அங்கதான் முதல் பெரிய தடையா ஒண்ணு உருவாகுது. நீங்க உண்மையில மாற முடியாதவர் அல்ல, ஆனா மாற வேண்டிய இடத்துல இதுவே போதும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அந்த முடிவுக்கு அப்புறம் வாழ்க்கை உங்களை தள்ளாது, அதே இடத்துல வச்சிடும். பழைய காயங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஏத்துக்கிட்டது. ரிஷபராசிக்காரர்களே, நீங்க ஒரு விஷயத்தை எளிதா மறக்க மாட்டீங்க. ஒரு வார்த்தை, ஒரு அவமதிப்பு, ஒரு ஏமாற்றம், அதை நடத்தப்ப நீங்க பெரிய எதிர்வினை காட்டிக்க இருக்க மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள அது அப்படியே பதிந்திருக்கும். காலப்போக்குல இந்த மாதிரி நினைக்க ஆரம்பிப்பீங்க, எனக்கு இதெல்லாம் நடக்குது, என் வாழ்க்கை இப்படிதான். இதுதான் அந்த காயத்தை ஒரு அனுபவம் இல்லாம ஒரு அடையாளமாக மாற்றும் இடம். காயம் உங்களை கத்து கொடுக்கும், ஆனா அதை வாழ்க்கை மாதிரி ஏத்துக்கிட்டா அது உங்களை கட்டுப்படுத்தும். உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாத பழக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுறவங்க இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க உணர்ச்சிகளை வெளியில காட்டாதவங்க. சந்தோஷம் இருந்தாலும் அதிகமா காட்ட மாட்டீங்க, வருத்தம் இருந்தாலும் அதை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க. இந்த பழக்கம் வந்து வெளியில அமைதியா தோணும், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கணத்தை உருவாக்கும். இந்த கணமே நீண்ட காலத்துல உங்களை சோர வைக்கும். இதுதான் வாழ்க்கைன்னு ஏத்துக்கிட்ட மனநிலை. பல ரிஷபராசிக்காரர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல இந்த மாதிரி நினைக்க ஆரம்பிப்பீங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது, நம்ம வாழ்க்கை இப்படிதான். இந்த வார்த்தைகள் முதிர்ச்சியா தோணும், ஆனா ஒரு இடத்துல அது ஆசையை அடைக்கிற ஒரு பாதுகாப்பு வழியா மாறிடும். ஆசையை அடைக்கிற அமைதி உண்மையான அமைதி இல்ல, அது மனசு காயப்படாமல் இருக்க எடுத்துக்கிட்ட ஒரு பாதுகாப்பு. மௌனமான ஒப்பீடு. ரிஷபராசிக்காரர்கள் வெளிப்படையா மத்தவங்களோடையும் ஒப்பிட மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இந்த எண்ணம் வரும், இவன் இதே இடத்துல இருந்து எங்க போயிட்டான், நான் ஏன் இன்னும் இங்கேதான் வந்து ஒப்பீடு சத்தம் இல்லாமல் நடக்கும். இதனால பொறாமை வராது, ஆனா ஒரு சோர்வு வரும். இந்த சோர்வே முன்னேற சக்தியை மெதுவாக குறைக்கும். உங்களை நீங்களே குறை சொல்ல ஆரம்பித்த தருணங்கள் ரிஷபராசிக்காரர்களே பல விஷயங்கள் நடக்காம போனதுக்கு அப்புறம் இந்த எண்ணம் வந்திருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருந்தா அப்போ இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது. இந்த செல்ஃப் பிளேம் வெளியில தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள நம்பிக்கையே மெல்ல மெல்லன்னு அழிக்குங்க. நீங்க தவறானவர் இல்லை, ஆனா நீங்க உங்களை அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க பகுதியின் மிக முக்கியமான உண்மை ரிஷபராசிக்காரர்களே, வாழ்க்கை உங்களை உடைக்கல, நீங்க உங்களை நீங்களே ஒரே வடிவத்துக்குள்ள சிறியதாக்கிக்கிட்டீங்க. அது குற்றச்சாட்டு இல்லை, இது ஒரு புரிதல். இந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளார்ந்த மாற்றம் ஆரம்பிக்கும். இந்த பகுதியின் சாரம், நீங்க பலவீனம் இல்லை, நீங்க தோல்வியாளர் இல்லை. சில எண்ணங்கள், சில ஏற்றுக்கொள்ளல்கள், சில அவமானங்கள், சில மௌனங்கள், இவைகள் தான் உங்க வாழ்க்கையை ஒரே இடத்துல நிறுத்தி வைத்தது. பகுதி நான்கு ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்மையில் நடக்க போகும் உள்ளார்ந்த மாற்றம். ரிஷபராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற மாற்றத்தை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அது அமைதி. இந்த அமைதி வெறுமை இல்லை, சோர்வில்லை, கைவிடுதல் இல்லை. இது நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நிலை உருவாக்குற தருணம். இதுவரைக்கும் நீங்க வாழ்க்கையை ஒரு விதமான பிடிவாதத்தோடு பிடிச்சிட்டு இருந்தீங்க. இதுதான் பாதுகாப்பு, இதுதான் நிலை, இதை விட்டா என்ன ஆகுமோ, இந்த எண்ணங்கள் உங்களை காப்பாத்துற மாதிரி வந்து தோணினாலும் உள்ளுக்குள்ள ஒரு அழுத்தத்தை மெல்ல மெல்ல உருவாக்கிக்கிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த அழுத்தம் வந்து திடீர்னு உடையாது. உடனே நீங்க அதோட இனிமேல் வாழ மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் நடக்கிற விஷயம் ஒரு உணர்வு. இந்த உணர்வுன்னு வெளியில தெரியாது, யாருக்கும் சொல்ல முடியாது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு வரும். நான் இவ்வளவுதான் தாங்க முடியும், இதுக்கு மேல நான் என்ன இழக்க கூடாது. இந்த வரம்பை நீங்க யாருக்காகவும் உருவாக்க மாட்டீங்க, உங்களுக்காக உங்களுக்குள்ளேயே உருவாக்குவீங்க. இதுவரைக்கும் நீங்க பல விஷயங்களை அமைதியா தாங்குனீங்க. உறவுகள்ல, வேலையில, குடும்ப பொறுப்புகள்ல, அது எல்லாம் நீங்க வலிமையானவர் அப்படி என்பதால் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு உண்மை உங்களுக்குள்ளே புரியும். வலிமை என்றால் எல்லாத்தையும் தாங்கிறது மட்டும் இல்ல, சில நேரம் தாங்காமல் இருக்கிறதும் வலிமை. இந்த புரிதல் உங்க வாழ்க்கையை முழுசா திருப்புறது கிடையாதுங்க, ஆனா உங்க முடிவுகளை திருப்ப ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரங்களுக்கு வேகம் அதிகரிக்காது, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க வேகம் எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் வரும். ஆனா நீங்க நிலையை எதிர்பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை ஏமாற்றாது. முன்னாடி இவர் ஒரு விஷயம் நடக்கலைன்னா உள்ளுக்குள்ள ஒரு கலக்கம் வரும். இப்போ அதே விஷயம் நடக்கலைன்னா இந்த மாதிரி தோணும், இப்ப நேரம் இல்லை போல, இதுக்கு இன்னும் தயாராகணும் போல, இந்த மாற்றம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் போல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதுகாப்பு என்ற அர்த்தம் முழுசா மாறும். முன்னாடியும் பாதுகாப்பு என்றால் நிலைத்த வேலை, நிலைத்த வருமானம், நிலைத்த உறவு. இப்ப பாதுகாப்பு என்றால் மனசுக்கு சுமை இல்லாத நிலை. ஒரு விஷயம் வெளியில நல்லா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அமைதி இல்லைன்னா அது பாதுகாப்பு இல்லை என்று மனசு தெளிவா சொல்லும். இந்த கிளாரிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரர்களுக்கு முழுசா உருவாகும். உறவுகள் விஷயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சுத்தம் செய்யும் வருடம். சத்தமில்லாத சுத்தம். யாரையும் வெறுக்க மாட்டீங்க, யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க. ஆனா சில இடங்கள்ல நீங்க அவைலபிலிட்டியை குறைப்பீங்க. எல்லாருக்கும் உடனே ரிப்ளை இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் எக்ஸ்பிளனேஷன் இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் ஆக்சஸ் இல்லை. இது கோல்டு பிஹேவியர் இல்லைங்க, இது செல்ஃப் ரெஸ்பெக்ட். வேலை விஷயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை திடீர்னு வேற இடத்துக்கு தள்ளாது. ஆனா ஒரு கேள்வியை மனசுக்குள்ள உறுதியா வைக்கும். இந்த வேலை என்ன வளர்க்குதா, இல்லை என்ன வெறும் நிலையில நிறுத்துதா? இந்த கேள்வி வந்தாச்சுன்னா உங்க வாழ்க்கை ஏற்கனவே மாற ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்த முழுசா விடுவீங்க. தேவையில்லாத கில்ட். இது வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்கு உங்களை பொறுப்பாளியா நினைச்சீங்க. யாராவது கஷ்டப்பட்டா உங்களால தான் அப்படின்னு நினைச்சீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பேர்டன் மெதுவா இறங்கும். எல்லாத்துக்கும் நான் காரணம் இல்லை, எல்லாரையும் நான் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உணர்வு ரொம்ப பெரிய விடுதலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரர்களுக்கு முடிவை தருடும் வருடம் இல்லை, இது அடித்தளம் போடும் வருடம். இந்த அடித்தளம் பெற சத்தம் இல்லாதது, ஆனால் அசைக்க முடியாதது. இதுக்கு மேல எந்த மாற்றம் வந்தாலும் நீங்க உங்களை இழக்க மாட்டீங்க. இந்த பகுதியின் உண்மையான சாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசிக்காரர்கள் எதையாவது பெற போறாங்கன்னா அது பணம் அல்ல, அது பதவி இல்லை, அது உங்களை உங்களோட ஒத்தி செய்வு. இதுக்கு மேல வாழ்க்கை மெதுவாதான் நகரும். ஆனா உள்ளுக்குள்ள நீங்க முன்னாடி போல இருக்க மாட்டீங்க. பகுதி ஐந்து, ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. பகுதி ஐந்து, ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை எதிலிருந்து வெளியே கொண்டு வருது? வாழ்க்கையின் மறைந்த சிக்கல். ரிஷபராசிக்காரர்கள் இது வரைக்கும் உங்க வாழ்க்கையை ஒரே வார்த்தையில சொன்னா அது சிக்கல் இல்ல, அது சிக்கி நின்ற நிலை. இந்த இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. சிக்கல் இருந்தா அதுக்கு தீர்வு தேடுவோம், சிக்கி நின்ற நிலை இருந்தா எதுக்கு தீர்வு தேடணும்னு கூட தெரியாது. இதுதான் பல ரிஷபராசிக்காரர்கள் பல வருடங்களா அனுபவிச்ச நிலை. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை முழுசா தவறா போகவில்லை. ஓகேங்களா? வேலை இருந்தது, வாழ்க்கை ஓடியது, பொறுப்புகள் இருந்தது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் மெதுவா திறக்கும். ரிஷபராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை மெதுவா திறக்கிற வகை, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீங்க எளிதா உடையக்கூடிய கூடியவர்கள் இல்லை. நீங்க எளிதா தவறான பாதைக்கு போகக்கூடியவர்கள் இல்லை. நீங்க வாழ்க்கையை தாங்குற வலிமை உள்ளவர்கள். அதனால்தான் வாழ்க்கை உங்களை மெதுவாக நடத்துச்சு. இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல இருக்கீங்கன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கு. நீங்க இன்னும் முயற்சியை விடல, நீங்க இன்னும் நம்பிக்கையை முழுசா இழக்கல, நீங்க இன்னும் நம்பிக்கை எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு என்று உள்ளுக்குள் நம்புறீங்க. அந்த நம்பிக்கை தான் உங்க பெரிய பலம். ரிஷபராசிக்காரர்களே, இனிமேல் ஒரு விஷயத்த நல்லா மனசுல வைங்க. மற்றவர்களின் வாழ்க்கையை உங்க வாழ்க்கையோட ஒப்பிடாதீங்க. அவங்க போற பாதை அவங்களுக்கு சரி, உங்க பாதை உங்களுக்கு சரி. உங்க வேகம் குறைவா இருக்கலாம், ஆனா உங்க அடித்தளம் வலுவானது. சில நேரம் வாழ்க்கை மெதுவா இருந்தா மனசு கேள்வி கேட்கும், இன்னும் எவ்வளவு நாள், எப்ப மாறும், எனக்குன்னு எப்ப வரும்? இந்த கேள்விகள் வருது என்றாலே நீங்க உயிரோடு இருக்கீங்க அப்படி என்பதற்கான அர்த்தம்ங்க. கேள்விகளை உங்களை சோர்வடைக்க வைக்க விடாதீங்க. ஆனா நிச்சயமா வரும் பதில்கள். ஓகேங்களா? ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக சொல்லலாம், நீங்க உங்களை விட்டலனா வாழ்க்கையும் உங்களை விட்டுறாதுங்க. இன்னைக்கு சின்னபடி தான் எடுக்க முடியும்னா அதை எடுங்க. இன்னைக்கு மெதுவாக தான் நடக்க முடியும்னா அப்படியே நடங்க, நிறுத்தாதீங்க, பின்னாடி போகாதீங்க. அவ்வளவுதான் போதும். இந்த சேனல் உங்களுக்கு பயம் காட்ட வரல, அவசரம் காட்ட வரல, தெளிவு கொடுக்க, அமைதி தர, உங்களை நீங்களே புரிஞ்சுக்க உதவதான் வந்திருக்குங்க. இவ்வளவு நேரம் கேட்ட பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசிக்காரங்களை விட்டு உண்மையில என்ன உறவு நீங்க போகுது அப்படின்னு ஒரு தெளிவான பதில் வேணும்னு நினைப்பீங்க. அந்த பதில் கொஞ்சம் கடினமா இருந்தாலும் உண்மையானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை விட்டு நீங்க போறது ஒரு குறிப்பிட்ட பெயர் கொண்ட மனிதன் மட்டும் கிடையாதுங்க. அது ஒரு வகை உறவு. உங்களை புரிஞ்சுக்க முயற்சி கூட செய்யாத உங்களோட உணர்வுகளை லைட்டா எடுத்துக்கிட்டு நீங்க எப்போதும் கொடுக்கறதாகவே இருக்கணும். எதிர்பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற உங்க வளர்ச்சியை பார்த்து உள்ளுக்குள்ள பொறாமைப்படுற அந்த உறவு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை வாழ்க்கையிலிருந்து நீக்கும். அது காதலாக இருக்கலாம், பல வருட நட்பாக இருக்கலாம், சிலருக்கு ரத்த உறவாக கூட இருக்கலாம். ஆனா அந்த பிரிவு ஒரு தோல்வி கிடையாது, அது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு விடுதலை. அந்த உறவு போன பிறகுதான் உங்க வாழ்க்கையில சுவா சுவாரஸ்யம் அதி அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? முடிவெடுக்க தைரியம் வரும். நானும் முக்கியம் அப்படிங்கிற உணர்வு உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசிக்காரங்களுக்கு யாரை இழந்தோம்னு அழுக வைக்கிற வருஷம் கிடையாது, என்னையே நான் மீட்டெடுக்கிறேன் அப்படின்னு நிம்மதி கொடுக்க கோர வருஷம்ங்க. இந்த வருஷம் முடிவுல நீங்க பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த உறவு நீங்கினது ஒரு தண்டனை இல்லை, அது ஒரு பாதுகாப்பு அப்படின்னு புரியும். வரக்கூடிய வாய்ப்புகளை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.